அவரது காலடி சத்தம் பூமியில் ஒலிக்கும் போது இருளின் சக்திகள் தங்கள் பாதையை மாற்றிக்கொள்கின்றன. நிழல்களும் இருளின் உலகமும் நடுங்குகின்றன. அது கற்பனையல்ல, புராணங்களின் கூற்றல்ல, அது உண்மையில் நடந்த வரலாறு. மனிதர்களுக்குள் இருந்தே ஒரு மனிதர் இவ்வளவு வலிமை, இவ்வளவு நீதியின் ஒளி, இவ்வளவு இறை பக்தி கொண்டு உலகையே அதிர வைத்தார். அவரது வாழ்க்கை சாதாரண மனிதர்களின் பயணம் அல்ல. அது அல்லாஹ்வின் விருப்பம் மனிதர்களின் வரலாற்றில் எப்படி உருவாகிறது என்பதற்கான உயிருடன் நிறைந்த சான்று. இருளின் பாதைகள், சிதைந்த சமுதாயம், கொடுமை, அடக்குமுறை, அவை எல்லாவற்றையும் சவாலிட்டு சமநீதி கொண்ட ஒரு ஆட்சியை நிறுவியவர் உமர். இன்றும் ஆயிரத்து நானூறு ஆண்டுகள் கடந்த பின்னும் அவரின் பெயரை சொல்வதற்கே ஒரு அதிர்ச்சி, ஒரு வியப்பு, ஒரு அச்சம் பிறக்கிறது. உலகம் முழுவதும் கோடிக்கணக்கானவர்கள் அவரை நினைவு கூர்கின்றனர். அவரின் கதை நீதியின் அடையாளமாகவும் சக்தியின் மறுவிளக்கமாகவும் இறைவனின் ஆணைக்கு முழுமையான அடக்கத்திற்கான சின்னமாகவும் திகழ்கிறது.